Vairanenjam, Vairanenjam.
சரி, இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? நான் தான் அன்னைக்கே சொன்னேன், அவனை உள்ள தூக்கி போட்டு முட்டிக்கு முட்டி தட்டினா எல்லாம் சரியா போயிடும்னு. ஐயோ அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க, என் பொண்ணோட வாழ்க்கை வீணா போயிடும்னு அழுது ஒப்பாரி வச்ச. இங்க பார், இப்ப கூட ஒன்னும் கெட்டு போகல. அவன் குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்றானா, நேரா ஸ்டேஷனுக்கு வா, ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடு, அவன் முட்டியை பேத்து உள்ள தூக்கி போட்டுறேன். திருந்தி வந்தா வரட்டும், இல்ல அந்த குடியார பையன் ஜெயிலுக்குள்ளே இருந்து சாகட்டும். இங்க பார், நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் நான் ஆக்ஷன் எடுக்க முடியும், அவ்வளவுதான் சொல்லுவேன்.
Excuse me sir.
வாங்க உட்காருங்க.
வணக்கம் சார். நந்தினியோட ஹஸ்பண்ட் ஆனந்த காணோம். அது விஷயமா கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கோம்.
ஆனந்த காணும்னு உங்க தங்கச்சி நந்தினி ஏற்கனவே கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. அவங்க கொடுத்த சந்தேக லிஸ்ட்ல உங்க பேர் மட்டும்தான் இருக்கு. உங்க பேர்ல தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. உங்களை பத்தி நல்லா தெரிஞ்சதுனால நான் உங்ககிட்ட விசாரிக்க வரல. அவங்களுக்கு என்னால பதில் சொல்லவே முடியல சக்தி, ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க.
அவ என் வீட்டுக்கே வந்து என்கிட்டயே சண்டை போட்டுட்டு போயிட்டா சார். அவ புருஷனை நான் தான் கடத்தி வச்சிருக்கேன்னு அவ மூளைக்கு மட்டும் எப்படிதான் தோணுதுன்னு எனக்கே தெரியல. சரி, நீங்க விசாரிச்சு பாத்தீங்களா? ஏதாச்சும் தகவல் கிடைச்சதா?
நாங்களும் விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கோம் சக்தி. வைத்தீஸ்வரியோட ரிலேட்டிவ் பாலகிருஷ்ணன் தான் இப்ப எங்க சந்தேக லிஸ்ட்ல இருக்க நம்பர் 1 பர்சன். வாட்ச்மேன் உண்மையான கொலைகாரன் யாருன்னு சொல்றேன்னு சொன்னப்ப அவனை ஷூட் பண்ணதும், அவனை ஷூட் பண்ண ரவுடியை கொன்னதும் பாலகிருஷ்ணனோட ஆளுங்க தான்னு எனக்கு தகவல் வந்திருக்கு. பவானி எனக்கு ஒன்னும் தெரியாதுன்னு சொன்னால அதுதான் உண்மை. அந்த பாலகிருஷ்ணனை தான் நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம். இந்த ஆனந்துக்கு கூட அவனால தான் ஆபத்து வந்திருக்கும்.
சார், அந்த பாலகிருஷ்ணன் வேற யாரும் இல்ல, இப்ப இருக்கிற இண்டஸ்ட்ரியலிஸ்ட் பிகே தான்.
எங்களுக்கும் சின்னதா டவுட் இருக்கு மேடம். சரியான ஆதாரம் இல்லாதனால எங்களால் அவனை நெருங்க முடியல. நாங்களும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
சார், இப்ப நான் அவசரமா வந்ததுக்கு காரணம் நீங்க பிகேவை நெருங்குறதுக்கு ஒரு லூப் ஹோல் கிடைச்சிருக்கு. ஆனந்த் ஆபீஸ்ல வேலை செய்யற மேனேஜர் ரகுபதிக்கும் பிகேக்கும் தொடர்பு இருக்கும். ஆனந்த் காணாம போன விஷயத்துல அவனுக்கும் பங்கு இருக்குன்னு நான் சந்தேகப்படுறேன்.
எதை வச்சு சொல்றீங்க மிஸ்டர் சக்தி?
சார், ரகுபதி என்னை எங்க பார்த்தாலும் நின்னு ரெண்டு வார்த்தை பேசிட்டு தான் போவான். இன்னைக்கு என்ன பார்த்துதான் அவன் மிரண்டு ஓடினான். நானும் ஃபாலோ பண்ணிட்டே போனேன். ஆனா அவனை பிடிக்க முடியல.
ஆனந்தோட ஆபீஸ்ல போய் விசாரிச்சேன். ஆனந்த் காணாம போனதுல இருந்தே ரகுபதி ஆபீஸ்க்கு லீவ் சொல்லிட்டு போயிட்டானா. அந்த ஆபீஸ்ல எல்லாமே அவன் தான் சார். அப்படி இருக்கும்போது 10 நாளைக்கு லீவ் எழுதி கொடுத்துட்டு தலைமறைவா சுத்துறான்னா அவ மேல நிச்சயமா தப்பு இருக்கும் சார். ஏற்கனவே ஆனந்த் காணாம போன மறுநாளே என் ஹஸ்பண்டும் அண்ணாமலையும் ஆபீஸ்க்கு போய் அவனை விசாரிச்சிருக்காங்க. அப்போ அந்த தகவல் அவன் பிகேக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கான். அந்த ஃபோன் நம்பரை வச்சு அந்த அட்ரஸை விசாரிச்சு போனாங்க. அதுக்குள்ள அவன் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிருக்கான். அதுக்கப்புறம் ரகுபதி வர வச்சு ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அப்பவும் கண்ணுல மண்ணு தூவிட்டு எஸ்கேப் ஆயிட்டு இருக்கான்.
இதுக்கு மேல என்ன இருக்கு? சந்தேகமே இல்லை, அந்த ரகுபதி தான் அதுல சம்மந்தப்பட்டிருக்கான்.
கொடுங்க. ஆஸ் பெர் ரூல் நான் கம்ப்ளைண்ட் எழுதி கொண்டு வந்திருக்கேன். இதுல அந்த ரகுபதியோட போட்டோவும் இருக்கு.
இவனை உடனே அரெஸ்ட் பண்ற மேடம். இவன் போலீஸ் பார்வையிலிருந்து தப்பிக்கவே முடியாது.
சீக்கிரம் செய்யுங்க சார். நந்தினிக்கு என் மேல இருக்கிற விரோதம் வளர்ந்துகிட்டே போகுது. இதுதான் எனக்கு கிடைச்சிருக்கிற கடைசி சான்ஸ். இதுலயாவது என் மேல தப்பு இல்லைன்னு நிரூபிச்சு அவளை நான் திருத்தணும், அவ மனசை மாத்தணும்.
கண்டிப்பா அக்யூஸ்ட் பிடிச்சு ஆனந்த காப்பாத்துவோம். உங்க ஹஸ்பண்ட் வைரம் தன் உயிரையே பணையம் வச்சு ஜெயிலர் குழந்தையை காப்பாத்தினாரு. ஆனா நீங்க பல வருஷமா எங்க கண்ணில் மண்ணை தூவிக்கிட்டு இருந்த பவானியை கண்டுபிடிச்சு கொடுத்தீங்க. உங்க நல்ல மனசு கூடிய சீக்கிரம் நந்தினிக்கு புரியும். அந்த ரகுபதிக்கு நாங்க முதல்ல வல விரிக்கிறோம். நீங்க தைரியமா போங்க.
Thank you sir.
ம்.
Sir, sir,
என்னையா?
நாம பிகேவை நெருங்கிறதுக்குள்ள சக்தி அவங்கள பிடிச்சாலும் பிடிச்சிருவாங்க சார். சக்தி லேசுப்பட்ட ஆள் இல்லை சார். ஒரு காரியத்தில் இறங்குனாங்கன்னா முடிக்காம விட மாட்டாங்க. அதான் உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமே.
இந்த விஷயத்திலேயாவது நாம சீக்கிரமா முந்திக்கணும்யா. கிளைமேக்ஸ்ல போய் நிக்க கூடாது, ஒரே கேவலமா இருக்கு. யோ, அந்த ரகுபதிக்கு முதல்ல வல விரிக்கணியா, கிளம்பு.
Be trouble. As it keeps getting smaller, the trouble will be double.
Vicky, Vicky,
It'll tie everything into a mess of string.
Vicky,
We've got to catch that ball.
Vicky,
We're catching up to it.
Vicky,
Oh no.
Vicky,
Don't be sad, Weenie Girl.
எங்க போயிட்டான் இவன்?
We'll get your favorite toy back.
Vicky, Vicky, ஏண்டா ஏன் அழுவுற? பாட்டி ஏதாவது உன்னை திட்டினாங்களா என்ன?
இல்ல.
அப்புறம் ஏன் இப்படி அழுவுற? ஓ, அம்மா ஞாபகம் வந்துடுச்சா? இனிமே நீ எதுக்கும் அழக்கூடாது. உனக்கு என்னைக்குமே நான் தான் அம்மா. ஓகே?
ம்,
குட் பாய். வா, உட்கார். குட் பாய். இங்க பாத்தியா, அம்மா உனக்காக தயிர் சாதத்துல முந்திரி திராட்சை எல்லாம் கலந்து கொண்டு வந்திருக்கேன். நீ சாப்பிட்டுக்கிட்டே இரு, நான் போய் டிவி ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன். விக்கி, விக்கி, என்னடா இது? பசிக்குது, தயிர் சாதம் வேணும்னு கேட்ட, கொண்டு வந்து கொடுத்தா சாப்பிடாம இருக்க? நல்ல பையன்ல, இந்தா சாப்பிடு.
நான் சாப்பிட மாட்டேன்.
ஏன்
எனக்கு வேணாம், நான் சாப்பிடல.
ஏன் விக்கி, உன்னை யாராவது ஏதாவது சொன்னாங்களா?
நான் சாப்பிடல, செத்து போறேன்.
விக்கி,
சாப்பிடாம இருந்தா செத்து போயிடுவாங்களா? நான் சாப்பிடாம இருந்து செத்துடுறேன்.
விக்கி, ஏன் இப்படி எல்லாம் பேசுற? இத பாரு, இப்படி எல்லாம் பேசக்கூடாது, தப்பு.
இல்ல, டிவி பார்த்துட்டே இருக்காங்களா உங்க அம்மா? டிவி பாட்டி அவங்களும் ஜீவாங்களோட அம்மாவும் பேசிட்டாங்க. நான் கேட்டேன்.
என்ன பேசிக்கிட்டாங்கன்னு என்ன கேட்ட?
டிவி பாட்டி சொல்றாங்க, உங்க வயிற்றுல குட்டி பாப்பா இருக்கான். குட்டி பாப்பா பிறந்துச்சுன்னா உங்களுக்கு நான் தொல்லையா இருப்பேனா, அதனால காஞ்சிபுரத்துல இருக்கிற எங்க சொந்தக்காரங்க வீட்டுல என்னை விடுறேன்னு சொல்லி சொல்றாங்க. இல்லைன்னா என்னை கூட்டிட்டு போய் ஹாஸ்டல்ல விட போறாங்களாம்.
விக்கி,
டிவி பாட்டு சொல்றாங்க, என்னை இந்த வீட்லயே வச்சுக்க கூடாது, துரத்தணும்னு சொல்றாங்க. எங்கேயும் போக மாட்டேன், உங்க கூடயே இருப்பேன். இல்லைன்னா செத்து போயிடுவேன்.
விக்கி,
நான் சாப்பிடல, செத்து போறேன்.
விக்கி, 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 நீ அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா. விக்கி, Vicky, ஏண்டா அழுவுற? நான் இருக்கிற வரைக்கும் நீ அழவே கூடாது.
அம்மா மம்மி, நான் காஞ்சிபுரத்துக்கும் போக மாட்டேன், ஹாஸ்டலுக்கும் போக மாட்டேன். இங்க இருந்தா உங்க வயிற்றுல இருக்க குட்டி பாப்பாவுக்கு தொந்தரவா இருக்கும். அப்ப நான் எங்க தான் போறது? யாரும் இல்லைன்னா சாமி கிட்ட போயிடணும்னு அம்மா அடிக்கடி சொல்லணும். நான் சாமி கிட்டே போயிடுறேன், சரியா?
இல்லடா கண்ணு, அப்படி எதுவும் இல்லம்மா. என்னைக்கும் உனக்கு நான் தான் அம்மா, சரியா?
நீங்க உங்க மம்மி பேச்ச தானே கேட்பீங்க? ஜீவா அங்கிள் உங்க மம்மி பேச்ச தானே கேட்பாரு. அப்ப நான் அனுப்பிவிடுவீங்களா? அதுக்கு நான் தாமரமணி போன இடத்துக்கே போயிடுறேன்.
இங்க பாருப்பா செல்லம், நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன். எனக்கு நீ தான் முக்கியம். யாரு என்ன சொன்னாலும் நீ கவலைப்பட வேண்டாம். நீ அழக்கூடாது. உனக்கு என்னைக்கும் நான் இருக்கேன்டா செல்லம். உன்னை நான் கடைசி வரைக்கும் விட மாட்டேன்.
நிஜமாவா?
ம்
ப்ராமிஸ் பண்ணுங்க மம்மி.
ப்ராமிஸ்டா கண்ணா, கடைசி வரைக்கும் நான் உன்னை விட மாட்டேன். நீ தான் என் குழந்தை, நீ மட்டும்தான் என் குழந்தை. வா, கொஞ்சம் சாப்பிடு. ம், வா. ம், குட் பாய், உட்காரு. ஆ, இந்தா சாப்பிடு. சமத்தா சாப்பிடணும். ம், இந்தா. இன்னும் கொஞ்சம். ஓகே, இந்தா சாப்பிடு. இந்தா.
நானே சாப்பிட்றேன் மம்மி.
ம், சரி, சாப்பிடு. சாப்பிடு.
அம்மா, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இது அவசரத்துல எடுத்த முடிவு இல்ல, யோசிச்சு எடுத்த முடிவு. ஏற்கனவே என் மனசுல இருந்த முடிவு. தாமரை நல்லவளோ கெட்டவளோ என் மேல நம்பிக்கை வச்சு அவ குழந்தைய என்கிட்ட ஒப்படைச்சா அந்த நம்பிக்கைக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன். விக்கி தான் என் குழந்தை. அவனுக்காக என் வயத்துல இருக்கிற உயிரை கலைச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். நீதான் என் குடும்பத்துல இருக்கிற பெரியவங்க எந்த பிரச்சனையும் பண்ணாம பாத்துக்கணும்.
நல்லா தூங்குறானுங்க. இங்கிருந்து எப்படியாச்சும் தப்பிக்கணும். நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது.
டேய் டேய் டேய், யாரா அவன்?
யோ யோ யோ, சத்தம் போடாதியா, நான் தான்.
யாரு?
இங்க வா,
என்னையா? என்ன?
இங்க வா, சீக்கிரம் வாயா. யோ, அர்ஜென்ட்டா பாத்ரூம் போனியா, கொஞ்சம் கட்டவு துடியா.
யோ, என்னையா நடுராத்திரில கதெல்லாம் சொல்லிட்டு இருக்க?
யோ ப்ளீஸ்யா, கட்டவு துடியா, பாத்ரூம் போகணுயா.
ஏ, குருவோட சொந்தக்காரனா வேற இருக்க, உன்னை திட்டவும் முடியல அடிக்கவும் முடியல, என்னத்த பண்ணுறது?
தேங்க்ஸ்யா.
யோ, நான் தான் அவுக்குறேன்ல, எதுக்கு இவ்வளோ அவசரப்படுற?
இல்லையா, பாத்ரூம் அர்ஜென்ட்டா வருது.
வா வா, எழுந்துரு
யோ விடியா,
வா.
வரேன் விடியா.
நான் எப்படி விடுவேன், நீ தப்பிச்சிட்டீன்னா?
அதெல்லாம் ஒன்று தப்பிக்க மாட்டேன், வாயா.
ஆ, போ போ போ.
டேய் என்ன
ஏ, பாத்ரூம் போகணுமா? நான் கொண்டு போய் விட்டு வரேன், நீ போ போ, நான் பார்த்துக்கிறேன், போ போ.
பார்த்து பத்திரம்.
என்ன பார்க்குற? போ போ போயா, போ உள்ள போ, சீக்கிரமா வா. ஏ ஆச்சா ஆச்சா, ஏய் ஆச்சா ஆச்சாடா.
ஐயோ ஐயோ.
ஐயோ நந்தினி, ஃபோன் எடு நந்தினி.
ஹலோ.
ஹலோ ஹலோ நந்தினி, நான் ஆனந்த் பேசுறேன்.
என்னங்க, எங்க இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க?
நந்தினி, நடுராத்திரியில் எந்த ஏரியாவில் இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா என்னை அடைச்சி வச்ச இடத்துல நான் தப்பிச்சிட்டேன்.
அப்படின்னா நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க எங்க இருந்தாலும் சீக்கிரமா கிளம்பி அங்கிருந்து வந்துருங்க.
வந்துடுறேன் நந்தினி. நந்தினி, நம்ம நினைச்ச மாதிரி சக்தி அவ்வளோ கெட்டவங்க கிடையாது. அவங்க ரொம்ப நல்லவங்க. நம்ம தான் அவங்களை தேவையில்லாமல் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம். இத்தனை நாள் எதிரியாவும் நினைச்சிட்டோம்.
என்னங்க?
அக்காவின் அருமை நந்தினிக்கு இப்பவாவது தெரியுமா?